குழந்தைகள் அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் தோழி. வாழ்க வளமுடன் நலமுடன். Thank you thank you bro, thank you bro. எங்கள் ஏரியாவில் ரசிகர் மன்றம் வச்சுருக்கோம். யாருக்கு? எனக்காகவா? அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் பிரபாகரன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க அண்ணா வாங்க, பஞ்சநாதன் அண்ணா வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களாண்ணா? நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன ஸ்பெஷல் சாப்பிட்டீங்க? தோசை சகோவா? ஆமாங்க சாஸ்தா, தோசை தான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா தோசை? என்ன சாப்பிட்டீங்க? நிலவின் தென்றல் ரசிகர் மன்ற தலைவர் நம்ம சுமன், செயலாளர் ஸ்ரீதர், பொருளாளர் ராகவன், கௌரவ ஆலோசகர் ரசி. எங்க கௌரவ ஆலோசகரையும் காணோம், இந்த ஸ்ரீயா ஆளை காணோம். கார சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும். தோசை சாப்பிட்டேன்னா நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? தோசை கார சட்னி தான் ப்ரோ. கார சட்னி தான் எங்கள் வீட்டில் பிடிக்கும். எங்கள் வீட்டில் தேங்காய் சட்னி யாருக்கும் பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு எதிர்த்துக்கிட்டே கிடக்கும் நைட்டெல்லாம் ஆன்னுட்டு இருப்பார். அதனால் கார சட்னி தான் எனக்கும் கார சட்னி தான் பிடிக்கும். தேங்காய் தேங்காய் சட்னி விரும்ப மாட்டேன். சாந்தகுமார் சிக்ஸ் டேஸ் தோசையா செத்தாண்டா சேகரா. ஐயோ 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 சாந்தகுமார். நண்பர்களே அப்படியே ஒரு லைக்கை போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க. யாருமே லைக்கே போடலை. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லையா? பானிபூரி எப்படி மேக் பண்ணுறதாக்கா? அதெல்லாம் சாப்பிடாதப்பா, உடம்பு ஹெல்த் இல்லை, இந்த ஹெல்த்துக்கு ரொம்ப இதுப்பா. ஹா ஹா ஹா. மாஸ் காற்றியா ராகவன். மணியன் திறப்பு விழா எப்போது? எங்களை கூப்பிடுவீங்களா ப்ரோ? நன்றி சசிகுமார். நானும் சேலம் தான் Maniyan. Have a good day. Thank you Sai. Sai வாங்க வாங்க சாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சாய்? சாப்பிட்டீங்களா? ஆமாம் ப்ரோ. அக்கா பேசாமல் சுடுற தோசையில தான் பாசமாக சுடுறேண்ணா. க்ரஷ்ஷு விநாயகர் சதுர்த்தி லைவில் கொண்டை போட்டு லைவ் செய்கிறீர்களா தோழி? தவறு இருந்தால் மன்னிக்கும் தோழி. மணியன் உங்கள் கமெண்ட் சூப்பரா. அழகு லைலாவா? அழகிய லைலாவா? எப்பா எனக்கு ஒரு பொறுப்பு கொடுங்கப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஹாய் சிஸ்டர், என்டர்டைன்மெண்ட்டு. ஹாய் ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். மணியன் கொள்கை பரப்பு செயலாளர் பிரின்சஸ் வந்து வேலையை பிரித்து பிரித்து கொடுத்துட்ருக்காரு. அக்கா க்யூட்டாக இருக்கீங்க, thank you. நான் பஞ்சநாதன் அண்ணா என்ன சொல்கிறீங்க? அம்மா now your tower கிளியர்மா. I think நான் லைக் போட்டேன் போட்டேம்மா. அந்த ஓடி போச்சுமா, அந்த முக்கிய ஓடி போச்சுமா. என்ன சொல்கிறீங்க? ராகவன் நாய் இதைத்தான் டைப் பண்ணேன். நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போடுங்க. நான் லைவை க்ளோஸ் பண்ணிட்டு வேறையா வரேன். செல்லு ரொம்ப ஹீட் ஆகுது. ஓகேவா? கட் பண்ணிட்டு வரேன்.
கூடையோட சக்கரை தெரியாம பொங்கலை இருக்கல வரல. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டே சசிகுமார். நான் தேடி வந்த தேவதை அது நீதான். சிரிப்போடு உனது முகமா உன் கண்கள் என்ன கொள்கிறது. மங்கி எம்ஏவா? அப்படிங்களா? தெரியலையா அண்ணா? ஆமாம் ப்ரோ, என்ன மறந்துட்டாங்க அக்கா. ஹலோ ஃப்ரம் பெங்களூரா? ஹாய் ஹாய் ஆல்பர்ட்டு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ஆல்பர்ட்டு? ம் சரி அக்கா, ஓகே சுமனு. செல்லு ரொம்ப ஹீட் ஆகுதுடா தம்பி, இதை கட் பண்ணிட்டு வரட்டுமா லைவுக்கு? ஹலோ ரேவதி, ஹவ்வாரி? நல்லா இருக்கேன் காதர் ஃப்ரெண்டு. வாங்க ஃப்ரெண்டு, சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்டு? விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை எங்கள் எல்லோருக்கும் கொடுங்க. ஓகே சசிகுமார். அஜ்மல் செயற்குழு உறுப்பினர். நந்தகுமார் அக்கா ஹாய் நந்தகுமார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கண்ணே? ம் ஓகேவா அஜ்மல்? ம் நான் சாப்பிட்டேன். நீங்கள்? நானும் சாப்பிட்டேன்பா. எப்பா விநாயகரா? ஒவ்வொருத்தங்களும் ஒரு பேர் வச்சுங்க. கொள்கை பரப்பு செயலர், தலைவர், அப்புறம் வந்து செயலாளர், பொருளாளர், உறுப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேர் வைங்க. ஓகேங்க. மூணாவது சொன்னியே என்ற ரீல்ஸ் அருமையான பதிவு, வாழ்த்துக்கள் தோழி. ஓகே நன்றி ரவிச்சந்திரன் ப்ரோ, நன்றி. நான் எப்பா நான் ஏன் லைவை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுறேன், யாரும் எங்கேயும் போயிடாதீங்க. ஓகேங்களா? பாலா ஓகே அக்கா, good night. Okay Bala, okay கண்ணா. நான் லைவை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுறேன். செல்லு ரொம்ப சூடாக இருக்குது. ஓகே.